நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களோடு மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக இணைந்திருக்கிறேன். நான் Bhaghath Singh. இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, கிரிக்கெட் நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கிரிக்கெட் நடக்கிற போது குறிப்பாக Twenty20 மேட்சாக இருக்கட்டும், இல்லை உலகக்கோப்பை போட்டியாக இருக்கட்டும், இல்லை டெஸ்ட் போட்டியாக இருக்கட்டும், எல்லா போட்டிகளையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பகுதியினர் விரும்பி பார்க்கக்கூடிய விளையாட்டாக இருக்கிறது. இந்த விளையாட்டில் விளையாடக்கூடிய வீரர்களை கடவுள்களைப் போல இந்திய நாட்டினுடைய மானத்தையே அவர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள் என்பதைப் போல தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ரசிகர்களும் பல கோடி பேர் இருக்காங்க. இதில் மாற்றுத்திறனாளிகளும் அடக்கம். ஆனால் இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலை இந்திய கிரிக்கெட் விளையாடக்கூடிய வீரர்கள் செய்திருக்கிறார்கள். அது என்ன செயல், எப்படிப்பட்ட செயல், இது எப்படி மாற்றுத்திறனாளிகளை மனதளவில் காயப்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு வகையான ஊனமுடையவர்களாக இருந்தாலும், உடல் ரீதியாக பல்வேறு அங்க குறைபாடுகளோடு இருந்தாலும் கூட, இன்றைக்கு கூட ஒலிம்பிக் போட்டியானது நிறைவு பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 180க்கும் மேற்பட்ட வீரர்களை அனுப்பி வெறும் 7 பதக்கங்களோடு ஒட்டுமொத்த உலக நாடுகளுடைய பட்டியலில் 76வது இடத்திலே இந்தியாவானது இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை தான் நாம் பார்க்கிறோம். வெறும் 1.5 கோடி வைத்திருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் 6வது இடம், 7வது இடம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே இன்றைக்கு விளையாட்டு என்பது பொழுதுபோக்காக மட்டுமே நினைத்துக்கொண்டு அந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அந்த விளையாடுகிற வீரர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்காமல், அந்த விளையாட்டிலே மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய அவர்களுக்கு ஒரு அரசு வேலை உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்யாமல், எந்த விளையாட்டு வீரராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியிலேயே தன்னுடைய உழைப்பிலேயே அவர் முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற சூழ்நிலையிலே மிகவும் கஷ்டப்பட்டு அல்லல் பட்டு துன்பப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வீரர்களாக வர்றாங்க. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை மற்ற அனைத்து விளையாட்டையும் விட கிரிக்கெட் விளையாட்டு என்பதுதான் ஒரு மிகப்பெரிய அளவிலே மக்கள் மத்தியிலே ஒரு ஈர்ப்பை கொடுத்திருக்கிறது. அவர்கள் அனைவருமே அதை விரும்பி பார்க்கிறார்கள்.
நான் கிரிக்கெட்டை பார்ப்பதில்லை. நான் கிரிக்கெட்டை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும் அப்படிங்கிறப்ப எனக்கு ஃபுட்பால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஃபுட்பால் பார்த்துட்டு இருக்கேன், கிரிக்கெட் நான் பார்க்குறதில்ல. ஆனால் இந்த கிரிக்கெட்டை பல மாற்றுத்திறனாளிகள் பார்க்குறாங்க. ஏன் மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டி கூட தனியாக நடக்குது. தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவின் மானத்தை பல நேரங்களில் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே ஒலிம்பிக் போட்டியில், பாரா ஒலிம்பிக் போட்டி உள்பட நம்முடைய சேலத்தைச் சேர்ந்த மாரியப்பன் மாதிரி தங்கப்பதக்கங்களை வாங்கி வந்து இந்தியாவுடைய மானத்தை காப்பாற்றக்கூடியவர்களாக மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் 170 பேர் கலந்து கொண்டும் கூட வெறும் 7 பதக்கத்தோடு வருகிற போது 10 20 10 நபர்களும் 20 நபர்கள் சென்றால் கூட அதில் குறைந்தது 5-6 பதக்கங்களை பெற்று வந்து இந்தியாவின் மானத்தை காப்பாற்றுவார்கள் மாற்றுத்திறனாளிகள். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு உடலில் தான் அங்க குறைபாடு இருக்கிறதே ஒழிய உள்ளத்தில் துளி அளவு கூட அங்க குறைபாடு இருக்காது. என்னால் முடியாதது எதுவும் இல்லை, என்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும், அனைத்தையும் செய்ய முடியும் என்கின்ற சூழ்நிலையிலே இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரிய அளவிலே ஆக்கிரமிப்பை செய்து வருகிறது. நான் உட்பட என்னைக்கு செல்லு வந்துச்சோ, இன்னும் சொல்லப்போனால் பாக்கெட்டுக்குள்ளே செல்லு இருக்க வரைக்கும் அந்த செல்லு நமக்கு அடிமையாக இருந்துச்சு. பாக்கெட்டுக்குள்ளே செல்லுன்னா என்ன? கீபேட் செல்லு வச்சுருப்போம்ல, 1100 செல்லு, 1600 செல்லுன்னு நோக்கியா செல்லு, சின்னதாக கீபேட் செல்லு வச்சுருப்போம். அந்த செல்லு பாக்கெட்டுக்குள்ளே போட்டோம்னா பாக்கெட்டுக்குள்ளே போயிடும், வெளியில் தெரியாது. அப்படிப்பட்ட செல்லு இருக்கிற வரைக்கும் அந்த செல்லு நமக்கு அடிமையாக இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு பாக்கெட்டு விட்டு வெளியே நீட்டி பெரிய பெரிய செல்கள் வாங்கி கேமரா வச்சு அதை வச்சு இதை வச்சு வெளியில் தெரிய ஆரம்பித்தோ அன்னைக்கே அந்த செல்லுக்கு நாம் அடிமையாகிவிட்டோம். நம்முடைய அடிமையாக இருந்தது மாதிரி நாம் அதற்கு அடிமையாக மாறிவிட்டோம் என்பதுதான் உண்மை. இப்போ எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களிலே பல்வேறு விதமான வீடியோக்களை போட்டு லைக்குக்காகவும் கமெண்ட்ஸுக்காகவும் பல பேர் பலவித செயல்களை செய்கிறாங்க. பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காக நாம் இவ்வளவு நல்ல விஷயங்களை போடுறோம். அதே சமூக வலைத்தளத்தை ஆக்கப்பூர்வமாகவும் பயன்படுத்தலாம், அழிவு பாதைக்கும் பயன்படுத்தலாம். சமூக வலைத்தளம் என்பது கடல் போன்றது. கடலில் போய் முத்தையும் எடுக்கலாம், குப்பையும் எடுக்கலாம். அது மாதிரி சமூக வலைத்தளத்தில் நீங்கள் என்ன விதமான விஷயங்கள் வேணாலும் போடலாம். அப்போ மாற்றுத்திறனாளிக்கு எது தேவை, எது தேவையில்லை, அவங்களுக்கான வழிகாட்டுதலை கொடுப்பதற்காக இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு தகவல்களை சேகரித்து வீடியோ போட்டோம்னா 4 பேர், 10 பேர், 500 பேர், 1000 பேர், இவ்வளோதான். ஒன்றுமே இல்லாமல் சில பேர் வாயில் வந்த கெட்டதை பேசிக்கிட்டு, அசிங்கத்தை பேசிக்கிட்டு, சமையல் பண்ணுறேங்கிற பேரால் வீடியோ போட்டால் லட்சக்கணக்கான வியூஸ் போகுது, லட்சக்கணக்கான மக்கள் அதை பார்க்குறாங்க. நல்லதை பார்க்கின்ற மக்களை விட தீயதை பார்க்கின்ற மக்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த இணையதள மோகம், லைக் மோகம், கமெண்ட்ஸ்க்கான மோகம், நம்மளை வெளிப்படுத்தணும், வெளி உலகத்துக்கு நம்ம காட்டணுங்கிற மோகம் சாதாரண மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கூட ஒரு நியாயம். ஆனால் கிரிக்கெட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய யுவராஜ் சிங், ஹர்பஜன் சிங், சுரேஷ் ரெய்னா, இந்த 3 வீரர்களும் இன்னைக்கு வரைக்கும் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இவங்க 3 பேரும் யாருன்னு தெரியும். மீடியா வெளிச்சமோ, சமூக வலைத்தள வெளிச்சமோ, மற்ற வெளிச்சமோ இவங்களுக்கு தேவையில்லை. ஆல்ரெடி போதுமான அளவுக்கு இவர்கள் மீடியாவுடைய வெளிச்சத்தில் தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஊருக்கு யுவராஜ் சிங் வந்தார் வர்றாருன்னு தகவல் தெரிஞ்சால் யாரும் தகவல் சொல்ல வேண்டியதில்லை, லட்சக்கணக்கானோர் அந்த இடத்துல கூடுவாங்க. அவரை பார்க்கறதுக்காகவும், அவரோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும், அவரோட புகைப்படம் எடுப்பதற்காகவும் வருவாங்க. ஆக இவ்வளோ பெரிய மீடியா வெளிச்சத்தில் இருக்கவங்க, இவ்வளோ பணம் புகழ் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கவங்க எவ்வளவு பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணும்? அதற்கு மாறாக கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாக சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ என்பது வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் மாற்றுத்திறனாளிகளுடைய ஊனத்தை கொச்சைப்படுத்துகிற வகையில் இவங்க எப்படி நடப்பாங்கன்னு தெரியும். கிரிக்கெட் வீரர்களாக இருந்தால் எப்படி இருக்கணும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஓடணும், ஒடியாறணும், தாவணும், குதிக்கணும், எல்லாமே செஞ்சால் தான் கிரிக்கெட் வீரராக இருக்க முடியும். எல்லாம் இருக்க முடியாது. மாற்றுத்திறனாளிக்கான கிரிக்கெட் வீரர்கள் என்பது வேறு. ஆனால் இவங்க 3 பேரும் மாற்றுத்திறனாளி கிடையாது. ஆனால் மாற்றுத்திறனாளி நடக்கிற மாதிரி காலை ஊனி ஊனி நடக்கிறது, காலை கையை வந்து குச்சியை கையை வந்து முட்டியில் வச்சு வச்சு நடக்கிறது, தாங்கி தாங்கி நடக்கிறது, குதிச்சு குதிச்சு நடக்கிறது, இப்படி அந்த வீடியோவை பாருங்க. மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய, அவர்களுடைய ஊனத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு செயலை சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? இது எப்படி சரியாக இருக்கும்? இப்படி டிசைன் டிசைனாக நடக்கிறாங்க. இது என்ன நாங்கள் ஃபேஷன் ஷோவாக நடத்துகிறோம்? எங்களுடைய வாழ்க்கை என்ன ஃபேஷன் ஷோவா அது? இப்படிலாம் நடக்கணும்னு நாங்கள் என்ன வாங்கி வந்த வரமா அது? எங்களுடைய தலையெழுத்து அப்படி ஆகிப்போச்சு. நாங்கள் இப்படித்தான் நடக்கணுங்கிறது எங்கள் தலையெழுத்து. ஆனால் அந்த நடையை கேவலப்படுத்துகிற மாதிரி நீங்கள் எங்களை போன்ற நடந்து காமிக்கிறீங்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு நடக்க மாட்டேங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
நீங்கள் நடக்க மாட்டீங்களா? நீங்கள், நான் இப்போ சொல்கிறேன், சவால் வர்றேன், நான் நல்லா நடக்க மாட்டேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் நடித்து காமிச்சிங்களே ஒரு வீடியோ, இந்த மாதிரி நீங்கள் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிற போகுது? ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு கல் தடுக்கி விட்டு விழுந்தா போதும், ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் போதும். அதெல்லாம் நாங்கள் விரும்பலை. நாங்கள் படுற கஷ்டமும் நாங்கள் படுற வேதனையும் எங்களோடு போய் தொலையட்டும். எங்களுடைய சமுதாயம் எங்களை போன்று ஊனமாக இல்லாமல் நல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் நல்லா இருக்கிற நீங்கள் எங்களுடைய ஊனத்தை கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது எங்களை மனதளவில் மிகப்பெரிய காயத்தை உருவாக்குகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது மாதிரி இருந்துச்சு. அப்போ மாற்றுத்திறனாளிக்கு கேட்க நாதி கிடையாது. இப்போ நாங்கள் இருக்கோம். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது, கேட்கிறது. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பிலே யுவராஜ் சிங்கும் ஹர்பஜன் சிங்கும் சுரேஷ் ரெய்னாவும் மாற்றுத்திறனாளிகளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்ற செயலுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வருத்தம் தெரிவித்ததாக நான் செய்தியில பார்க்கல. அவங்க செஞ்சது தப்புன்னே அவங்களுக்கு தெரியல. மாற்றுத்திறனாளி சட்டப்படி இது மிகப்பெரிய குற்றம். ஆனால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்துக்குமா? கூப்பிட்டு வச்சு விசாரணை பண்ணிடுவாங்களா? ஆக வலுத்தவனுக்கு ஒரு சட்டம், வலுவில்லாதவனுக்கு ஒரு சட்டம் என்கிறது இந்தியாவில் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுகிறது. காசு இருக்கிறவன் எந்த தவறு செய்தாலும் அவன் யோக்கியன். காசு இல்லாதவன் உணவுக்காக ஒரு மிட்டாயை திருடினா கூட அவன் திருடன். இப்படித்தான் போயிட்டுருக்கு. இந்த நிலை மாறணும். இதை பார்த்து கொண்டிருக்கூடிய மக்களும் சரி, சாதாரண மக்களும் சரி, அதிகாரிகளும் சரி, அல்லது கிரிக்கெட் ஆர்வலர்களும் சரி, யாராக இருந்தாலும் இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்துகிற, மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்துகிற, மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்துகிற, மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி குறிப்பிடுகிற யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது போன்ற செயலுக்கு குறிப்பாக இந்திய கிரிக்கெட் அணியினுடைய வீரர்களுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் மறக்காமல் போடுங்க. உங்களுடைய கண்டனத்தையும் அதில் பதிவு செய்யுங்க. அதே போல் இந்த சேனலை மாற்றுத்திறனாளிகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த வேண்டியது உங்களுடைய கடமை. வெறும் யூடியூப்பில் மட்டும் இந்த சேனல் கிடையாது. கை கொடுக்கும் கை என்கிற பெயராலே டெலிகிராம்லையும் அதே போல் வாட்ஸ்அப்லையும் இயங்கி வருது. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதையும் பார்த்து இணைந்து பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.